சார் வணக்கம்.
போன தடவை நம்ம வீடியோவில் இன்னர்ஸ்லாம் பார்த்தோம், கலெக்ஷன் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
Okay sir.
இந்த தடவை என்ன கலெக்ஷன் காமிக்க போறீங்க? அதே போல் நம்ம கடை எங்கே இருக்குன்னு லொக்கேஷன் சொல்லிடுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம கடை பார்த்தீங்கன்னா Sri Sairam Marketing. நம்ம கடை லொக்கேஷன் கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை விளக்குத்தூண். விளக்குத்தூண் பக்கத்தில் தான் ராம்ராஜ் காட்டன் ஷோரூம் இருக்குது. அந்த ஷோரூமுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் சித்திரைக்கார தெரு. அந்த சித்திரைக்கார தெரு நீங்கள் உள்ள நுழைஞ்சோன்னே லெஃப்ட் சைடில் மூணாவது ஷாப் தான் நம்ம ஷாப் Sri Sairam Marketing. போன ட்ரிப் நான் வீடியோ இன்னொரு வீடியோஸ்லாம் நான் அப்லோட் பண்ணேன். எனக்கு நல்ல ஃபுல் சப்போர்ட் பண்ணி கொடுத்துருந்தீங்க. அவங்க சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் இந்த வீடியோ மூலமாக ரொம்ப நன்றி கடன் சொல்லிக்கிறேன் நான். எனக்கு கலெக்ஷன்ஸில் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் நிறைய பேர் வாங்கி பயனடைஞ்சாங்க, ரொம்ப சந்தோஷம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நியூ Tops கலெக்ஷன் நிறையா வந்திருக்கு. லோ ரேஞ்சிலேருந்து ஹை ரேஞ்ச் வரைக்கும் வந்திருக்கு. ஒரு சில ஐட்டம்ஸ் மட்டும் நம்ம சாம்பிள்ஸ் காமிக்கிறோம், பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்க்குற டாப் பார்த்தீங்கன்னா சைடு ஓப்பன் டாப் சார். இது சைஸ் பார்த்தீங்கன்னா XL XXL. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா வெறும் 115 சார். குவாலிட்டி எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும் சார். இப்போ பார்க்குற டாப்ஸும் பார்த்தீங்கன்னா 115 rayon top, side open, 3/4 hand. ரியான்லேயே பார்த்தீங்கன்னா இது சைடு ஓப்பன் டாப் தான். இது எல்லாமே GSM எல்லாமே கூட இருக்கும். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா இது வந்து டெய்லி வேர்க்கெலாம் யூஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, ரஃப் யூஸ்க்குலாம் இந்த டாப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு வந்து ஸ்கின் பார்த்தீங்கன்னா வெளியே தெரியாது.
Okay sir,
அந்த மாதிரி டாப் யூஸ் பண்ணியிருப்ப பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்பரண்டாக இருக்காது. குவாலிட்டி எல்லாமே ரொம்பவும் சூப்பராக இருக்கும்.
okay sir.
அப்புறம் டாப்ஸும் பார்த்தீங்கன்னா வெறும் 115, side open, 3/4 hand. Size பார்த்தீங்கன்னா XL XXL sir. அது ரெண்டு சைஸுமே ஒரே ரேஞ்சு தான்.
இந்த XL double XL ஒரு ரேட் தான். ஓகே.
குவாலிட்டி எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும் சார். கலர்ஸ் எல்லாமே ஃபுல் டார்க்காக இருக்கும். கலர் கம்ப்ளைண்ட் எதுவுமே வராது சார் இதில். சார் இப்போ பார்க்குற டாப் பார்த்தீங்கன்னா சைடு ஓப்பன் தான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 240 ரூபாய் சார். ஹெவி குவாலிட்டி. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பிரிண்ட், கோல்டு பிரிண்ட் இருக்கும். குவாலிட்டி எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் நான் காமிக்கிற ஒவ்வொரு வெரைட்டிஸ் எல்லாமே ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது. காமிக்கிற டிசைன்ஸ் மட்டும் இல்லை, இன்னும் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது இதில். 240 டிஜிட்டல் பிரிண்ட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல் எம்ப்ராய்டிங் சார். இது நெக்கு வந்து ஃபுல்லாக ஒர்க் இருக்கும்.
நெக்கு ஒர்க் வச்சிருக்கு
கலர் காம்பினேஷன்லாம் பாருங்களேன், gold with red diamonds. Quality எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அதில் ஒரு செட்டுக்கு பார்த்தீங்கன்னா 4 பீஸ் 4 கலர் வரும். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா XL XXL. Colours designs எல்லாமே ரொம்பவும் சூப்பராக இருக்கும் சார். நீங்கள் எத்தனை ட்ரிப் வாஷ் பண்ணாலும் இந்த கோல்டு பிரிண்ட் எல்லாம் போகாது. வெயிட்லெஸ் மெட்டீரியல். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 240. நீங்கள் ஒரு சின்ன லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம வீடியோ ரொம்பவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா Tops கலெக்ஷன் இந்த ட்ரிப் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா Chinese colour, 3/4 hand. Size பார்த்தீங்கன்னா XL XXL. Range பார்த்தீங்கன்னா 240.
சார். நம்ம கூட ஹோல்சேலாக சார், ரீட்டெயிலா சார்?
சார் நம்ம பண்ணுறது எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேல் மட்டும்தான் சார் பண்ணுறோம். நம்ம ஹோல்சேல் மட்டும்தான் சார்.
ஹோல்சேல் மட்டும்தான்.
அது வியாபாரத்துக்கு வியாபாரிக்கு எடுத்துக்கலாம்.
வியாபாரத்துக்கு வியாபாரிக்கு.
இப்போ நீங்கள் ஒரு சின்ன லெவலில் முதல் போட்டு நீங்கள் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா நம்ம வீடியோ உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
எனக்கு நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா டார்கெட் கொடுத்துருப்பாங்க, ஒரு 5000 ரூபாய்க்கு பண்ணும், 10,000 ரூபாய்க்கு பண்ணும் அப்படின்ட்டு. நம்ம ஷாப்பை பொறுத்த வரைக்கும் உங்கள் கையில் எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அதை வச்சு நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். சைடு ஓப்பன் டாப்பு ரேஞ்சு பார்த்தீங்கன்னா ஹெவி குவாலிட்டி, குவாலிட்டி எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். 359 ரூபாய் சார் இது. பிஸ்தா கிரீனில் பார்த்தீங்கன்னா நெக்கு பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் எம்ப்ராய்டிங் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. காம்பினேஷனே ரொம்ப சூப்பராக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பொட்டிக் ஐட்டம் சார் இது. ரொம்ப சிம்பிள் டிசைனாக இருக்கும். ஒரு செட்டுக்கு பார்த்தீங்கன்னா 4 பீஸ் 4 கலர் வரும். இப்போ பார்க்குற டாப் பார்த்தீங்கன்னா பாம்பே டாப்பு. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 370. Side open top, 3/4 hand sir. இப்போ பார்க்குற டாப் பார்த்தீங்கன்னா டெய்லி வேறு யூஸ் பண்ணலாம். அம்பர்லா டாப் சார். இவ்வளோ நேரம் ஃபுல்லாக சைடு ஓப்பன் பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே ஃபுல்லாக umbrella top, long top. Range பார்த்தீங்கன்னா 220. சைஸ் பார்த்தீங்கன்னா XL XXL. இப்போ பார்க்குற ஐட்டம்ஸ் பார்த்தீங்கன்னா full umbrella models, 3/4 hand. இது டெய்லி வேர்க்கில் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் எத்தனை ட்ரிப்பு வாஷ் பண்ணாலும் இந்த ஒயிட் பிரிண்ட்ஸில் எதுவுமே போகாது. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ரியான்லேயே பார்த்தீங்கன்னா ஹெவி குவாலிட்டி. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா வெறும் 224 ரூபாய். நீங்கள் வாங்கி வியாபாரம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எதனால் சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு Tops வந்து நல்ல குவாலிட்டியை வெளியே எடுத்தீங்கன்னா 400 ரூபா 450 ரூபாய்க்கு மேலே இருக்கும். குறைஞ்சது நம்மள்ட்ட இந்த மாதிரி ஐட்டம் ஒரு 2000 ரூபாய் 3000 ரூபாய் உங்கள் பட்ஜெட் கையில் எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே செட்டு டு செட்டு நீங்கள் வாங்கி பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் சேல்ஸ் பண்ணீங்கன்னா குறைஞ்சது ஒரு 70 ரூபாயிலேருந்து 100 ரூபாய் வரைக்கும் ஒரு டாப்புக்கு நீங்கள் மார்ஜின்ஸை வச்சு நீங்கள் வியாபாரம் பார்க்கலாம்.
ஒரு செட்டுங்கிறது எப்படி இருக்கு சார் அதுல?
எனக்கு ஒரு செட்டுங்கிறது ஒரு 4 பீஸ் சார். இப்போ இந்த காப்புற டாப்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு செட்டுங்கிறது இதே டிசைனில் 4 கலர் வரும் சார். இது கலர் மட்டும் வேறு வேறு கலர்ஸில் வரும்.
ஓகே. ஒரு டிசைன் 4 கலரு, வேற வேற டிசைன் இருக்காது.
4 கலர் வேறு வேறு டிசைன் இருக்காது, ஒரே டிசைன் கலர் மட்டும் வேறு வேறு கலர் சார். இப்போ பார்க்குறதே பார்த்தீங்கன்னா ரியான் ஐட்டம் தான். Umbrella model, 3/4 hand. Size பார்த்தீங்கன்னா XL XXL. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா வெறும் 262. பார்க்குறதும் பார்த்தீங்கன்னா ரியான் தான். சைஸ் பார்த்தீங்கன்னா XL XXL. Range பார்த்தீங்கன்னா 262. பார்த்தீங்கன்னா இது ரியான்லேயே ஹெவி குவாலிட்டி. ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 285. சைஸ் பார்த்தீங்கன்னா XL XXL. Colour காம்பினேஷன்லாம் பாருங்களேன், ரொம்பவும் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோவில் காமிக்கிற கலர்ஸ் மட்டும் கிடையாது, இன்னும் டிசைன் கலர்ஸ் எல்லாம் ஏகப்பட்ட டிசைன்ஸ் எல்லாமே இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நெக்கில் பார்த்தீங்கன்னா பேட்ச் ஒர்க் ஸ்டோன்லேயே பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு ஹேண்ட் ஒர்க்கு குவாலிட்டி எல்லாமே சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக கிளாஸ் மாடல் இது மெட்டீரியல். இது டூ டான்லேயே பார்த்தீங்கன்னா கலர் டியூட்டான். இதுலேயே பார்த்தீங்கன்னா பிளாக் ஒன்று மிக்ஸ் ஆகி வரும். அது வந்து ஷேட் வந்து பிளாக் ஷேட் அடிக்கும். இது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அந்த வைலட் ஷேடில் இருக்கும். குவாலிட்டி எல்லாமே சூப்பராக இருக்கும். கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். பாடி ஃபுல்லாக பிளைனாக இருக்கும். நெக்கு மட்டும் ஒர்க்காக இருக்கும். ஒர்க்கே பார்த்தீங்களா அந்த பாடிக்கு மேட்ச் தகுந்த மாதிரி கோல்டன் வித் பிங்க்லேயே ஒர்க் பண்ணியிருப்பாங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா XL XXL. Range பார்த்தீங்கன்னா வெறும் 286. சைஸ் பார்த்தீங்கன்னா XL XXL. Range பார்த்தீங்கன்னா 350. இது பார்த்தீங்கன்னா பாம்பே மெட்டீரியல் Tops. மெட்டீரியலே பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம வேர் பண்ணியிருக்கிறதே தெரியாது. ஸ்டோன் ஒர்க் பாருங்களேன், நல்லா சிம்பிளாக நெக்லையும் கீழே பாட்டம் மட்டும் அம்பர்லா மட்டும் பண்ணியிருப்பாங்க. கலர் காம்பினேஷனே ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ரியான் டாப்பு அம்பர்லா சைஸ் பார்த்தீங்கன்னா XL XXL. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா வெறும் 301. ஒரு செட்டுக்கு பார்த்தீங்கன்னா 4 பீஸ் 4 கலர் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நேரில் வாங்க. நேரில் வர முடியாதவங்களுக்கு நான் கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அதன் மூலியமாக நீங்கள் நம்மளை காண்டாக்ட் பண்ணலாம். லாஸ்ட் டைம் நான் இன்னர் வீடியோ போட்டிருந்தேன். அதில் எனக்கு நல்லா ஃபுல் சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ண பண்ண தான் என்னால் புது புது ஐட்டம்ஸ் விலை குறைவாகவும் நல்ல தரத்தோடு என்னால் கொடுக்க முடியுது. இந்த டாப் பார்த்தீங்கன்னா அம்பர்லா லாங் டாப்பு. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 305 ரூபாய் வரும். ஃபுல் லாங் டாப்பு, எல்லாமே ஹெவி குவாலிட்டி தான். GSM எல்லாமே சூப்பராக இருக்கும். கிளாத் எதுவுமே உங்களுக்கு வந்து டிரான்ஸ்பரண்டாகவே இருக்காது. இது பார்த்தீங்கன்னா லாங் டாப்லேயே பார்த்தீங்கன்னா கீழே நெக்கில் ஸ்டோனுக்கு ஒர்க் இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா கட் ஒர்க் இருக்கும். அதில் அம்பர்லாலே லாங் சார்.
அம்பர்லா லாங்கு.
இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா வெறும் 409 ரூபாய் தான். குவாலிட்டி மட்டும் கிடையாது, இன்னும் ஏகப்பட்ட டிசைன்ஸ் கலர்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. நம்மள்ட்ட எல்லா சைஸுமே நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சைஸ் பார்த்தீங்கன்னா XL XXL. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 349. அப்போ இது பார்த்தீங்கன்னா சுடிதார் கட்டிங். இவ்வளோ நேரம் அம்பர்லாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா அகலமாக இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரெச்சர் தெரியும். இந்த டாப்பில் பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்ட்ரெச்சர் தெரியும். இது சைஸ் பார்த்தீங்கன்னா XL XXL. Range பார்த்தீங்கன்னா 389. ஸ்டோன் ஒர்க் டாப் இது. நெக்லையும் பாட்டத்துலையும் பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்டோன் ஒர்க் இருக்கும். டிஜிட்டல் பிரிண்ட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆலயா கட் டாப்பு. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 389. இதில் டிசைன்ஸ் மாடல் கலர்ஸ் எல்லாம் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. இது ஒரு செட்டுக்கு பார்த்தீங்கன்னா 4 பீஸ் 4 கலர் வரும். நீங்கள் எடுக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே செட் வைஸாக தான் நம்மள்ட்ட பர்ச்சேஸ் பண்ண முடியும். உங்களுக்கு பிடிச்ச கலரோ பிடிச்ச டிசைனோ ஒன்று ஒன்றாலாம் நம்மள்ட்ட பர்ச்சேஸ் பண்ண முடியாது. ஏன்னா நாங்கள் வாங்கி வியாபாரம் பார்க்குறவங்களுக்கு நம்ம ஹோல்சேல் விலையில நல்ல பொருள் குறைவான விலையில நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்குற டாப்ஸும் பார்த்தீங்கன்னா pink with sky blue colour combination பாருங்களேன், ரொம்பவும் சூப்பராக இருக்கும். இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து size XL XXL. Range பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 374 ரூபாய் தான் வரும். இப்போ பார்க்குற Tops பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா heavy quality digital print colour combination ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுலேயே பாருங்கள், இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் நிறையா இருக்குது. இதில் நம்மள்ட்ட கலரு டிசைன்ஸ் இங்கே பாருங்கள், லைட் கலரில் பார்த்தீங்கன்னா pink colour rose colour பூ அழகாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா லெகின்ஸும் போடலாம், நீங்கள் பட்டேலாவும் யூஸ் பண்ணிக்கலாம், அது பிளாஸாவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆல் பர்பஸ் இந்த டிஜிட்டல் பிரிண்டில் யூஸ் பண்ண கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். சைஸ் பார்த்தீங்கன்னா XL XXL. Size பார்த்தீங்கன்னா XL XXL. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பிரிண்ட்டு. இன்னும் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் டிசைன்ஸ்லாம் இருக்குது. இப்போ நம்மள்ட்ட வாங்க பர்ச்சேஸ் பண்ணுறதெல்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, சார் நம்மள்ட்ட உங்கள்கிட்ட டாப் மட்டும்தான் இருக்கா, என்ன ஐட்டம் நீங்கள் பண்ணுறீங்க? நிறைய பேர்த்துக்கு நம்ம ரெகுலராக வாங்குறவங்களுக்கு எல்லாமே தெரியும். புதுசாக வீடியோ பார்க்குறவங்களுக்கு நம்மள்ட்ட Tops மட்டும் கிடையாது, நம்மள்ட்ட ladies innerwear, tops, leggings, nighty, Patiala pant எல்லா ஐட்டம்ஸும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது எல்லா ஐட்டமும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் ஒரு 5000 ரூபாயோ 3000 ரூபாயோ உங்கள் கையில் எவ்வளோ பட்ஜெட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி செட் வைஸாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எதுவுமே ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் நம்ம தர மாட்டோம். எதனால பார்த்தீங்கன்னா அந்த செட்டாக ஒரு நம்ம கையில் இருக்க பட்ஜெட் சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ பார்க்குற பார்த்தீங்கன்னா பாம்பே மெட்டீரியல், இது வந்து சில்க் காட்டன். இது பார்த்தீங்கன்னா நல்லா சில்க் காட்டன்லேயே பார்த்தீங்கன்னா பிராசோ மாடல், கோல்டன் கலரில் நெக் ஒர்க் பேட்ச் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. குவாலிட்டி எல்லாமே சூப்பராக இருக்கும். சைஸ் பார்த்தீங்கன்னா XL XXL. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 460.
ரியான்லேயே பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்டோனும் இருக்குது. லாங் டாப்பு கோட் மாடல் இது.
அது என்னங்க சார் கட் கட்டாக இருக்கு?
கட்டு பார்த்தீங்கன்னா கோட் மாடல் சார் இது.
ஓ,
சூப்பராக இருக்கும் சார். கீழே பார்த்தீங்கன்னா ஸ்கெட்டு மாதிரி இல்லைனாலும் ஃப்ளீட் கொடுத்துருப்பாங்க சார். இதில் கலருக்கு சூப்பராக இருக்கும். இதில் ஒரு செட்டுக்கு பார்த்தீங்கன்னா 4 பீஸ் 4 கலர் வரும். ரேஞ்சு பார்த்தீங்கன்னா வெறும் 385.
380.
டாப் அண்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா XL XXL இது. இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா வெறும் 460. கலர் எல்லாமே ரொம்பவும் சூப்பராக இருக்கும் சார். அதில் இன்னும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டிசைன்ஸ் நம்மள்ட்ட இருக்குது. நான் எல்லா டிசைனும் வீடியோவில் கவர் பண்ண முடியல, எனக்கு வீடியோ ரொம்பவும் லென்த்தாக போகும். இந்த டாப் பாருங்களேன், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கோட்டா காட்டன் டாப் சார். இது டாப்பே பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். சம்மருக்கு கூலிங் டயத்தில் எல்லா டயத்துலையும் யூஸ் பண்ணலாம். சம்மருக்குலாம் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கும் Tops. இது ரொம்பவும் சாஃப்டாக இருக்கும். இதில் இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா umbrella top 3/4 hand. Size பார்த்தீங்கன்னா XL XXL. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா வெறும் 420. பார்த்தீங்கன்னா L XL XXL இந்த ரேஞ்சில் பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்குற Tops பார்த்தீங்கன்னா 3XL 4XL 5XL sir. இது இப்போ நிறைய இடத்துல இல்லாத நம்மள்ட்ட என்ன ஸ்பெஷல்னா பெரிய சைஸ் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து சின்ன சைஸ் எல் XL எப்படி ஃபேன்சியாக கேட்குறாங்களோ அதே மாதிரி நம்ம 3XL 4XL 5XL அது மாதிரி ஃபேன்சியாகவும் நம்மளால கொடுக்க முடியும். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா ரொம்ப பாடியாக இருக்கவங்களுக்கு நார்மலாக பிளைனாக வச்சிருப்பாங்க, இல்லை கேஷுவல் டாப்பாக வச்சிருப்பாங்க. நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 3XL 4XL 5XL பார்த்தீங்கன்னா நல்லா கிராண்டாக இருக்கும். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம மேனுஃபேக்சர் எங்கே பண்ணுறாங்களோ அங்கேருந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணி நம்ம கொடுக்குறோம் சார்.
இப்போ நீங்கள் காமிக்கிற என்ன சைஸ் சார் இது?
இது பார்த்தீங்கன்னா 3XL sir. இது 3XL பாருங்களேன் எவ்வளோ அகலமாக இருக்குது. அதே மாதிரி நிறைய இடத்துல டாப்புக்கு என்ன பிரச்சனை வரும், 3XL வந்து பாடி எல்லாமே சரியாக இருக்கும். நிறைய பேத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த கையை வந்து உள்ளே போகாது. நம்ம டாப்பை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் எதுவுமே கிடையாது சார்.
அந்த மாதிரி நான் கேள்விப்பட்டிருக்கேன் சார்.
எனக்கு இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பிராண்டட் டாப்பு, குவாலிட்டி எல்லாமே சைஸ் எல்லாமே பக்காவாக இருக்கும். அன்சைஸாக எதுவுமே இருக்காது. இந்த மாதிரி பாடி லூஸும் சரி, உங்களுக்கு வந்து கை லூஸும் சரி, நல்லா சூப்பராக இருக்கும். அது மாதிரி நீங்கள் எதிர்பார்க்கறோட இன்னும் கலெக்ஷன்ஸ் நம்மள்ட்ட நிறையாவே இருக்குது. இதெல்லாம் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா வெறும் 493 ரூபாய் தான் சார். இது பார்த்தீங்கன்னா ஃபாயில் பிரிண்ட் சார். இதில் ஃபாயில் பிரிண்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஹெவி குவாலிட்டி. கலர் காம்பினேஷன்லாம் பாருங்களேன், கிரீன் வித் எல்லோ கலரே ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். 3XL 4XL 5XL sir. இது அதுலேயே ஸ்டோன் ஒர்க் வேணுமா உங்களுக்கு ரியான்லேயே பார்த்தீங்கன்னா ஹெவி குவாலிட்டியில் ஸ்டோன் ஒர்க் கொடுக்கலாம். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா வெறும் 493. ஃபுல் லாங்கு அம்பர்லா சார். இது சூப்பராக இருக்கும். ரெட்டு வித் ஸ்டோன் ஒர்க் பாருங்க. ஒயிட் கலர் ஸ்டோன் நல்லா அம்பர்லாலாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ளோட்டிங் கீழே நல்லா இருக்கும் சார். சைஸ் நல்ல பெரிய சைஸாக இருக்கும். கலரும் பார்த்தீங்கன்னா ஒரு செட்டுக்கு 4 பீஸ் 4 கலர் வரும் சார். நல்லா பல்காக உள்ளவங்க வரைக்கும் நம்மள்ட்ட சைஸ் இருக்கு. எது எடுத்தாலுமே நம்மள்ட்ட செட்டு வைஸாக தான் எடுக்க முடியும். எதுவுமே ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் நம்ம தரமாட்டோம். ஏன்னா நாங்கள் பண்ணுறது எல்லாமே ஹோல்சேல் மட்டும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு செட்டு கொடுக்கறதுக்கு காரணம் என்னன்னா நீங்கள் எடுத்தோன்னு நம்ம கடையை பற்றி உங்களுக்கு தெரியாது.
ஒரு செட்டுங்கிற எத்தனை பீஸ் சார் வரும்?
ஒரு செட்டுங்கிறது இப்போ இந்த எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு செட்டுங்கிறது இதான் சார். ஒரு செட்டு, ஒரு செட்டில் பார்த்தீங்கன்னா 4 பீஸ் இருக்கும். நாலுமே 4 கலராக இருக்கும். டிசைன் மட்டும் ஒரே டிசைனாக இருக்கும்.
இந்த ஒரு செட்டு வேணாலும் நமக்கு கொரியர் மூலியமாக அனுப்பிச்சுட முடியும். அது மாதிரி நீங்கள் ஒரு வியாபாரியாக இருக்கிறீங்க அப்படின்னா மேக்ஸிமம் நேரில் வாங்க. எனக்கு நான் வீடியோவில் காட்டின கலெக்ஷன் மட்டும் இல்லாமல் இன்னும் ஏகப்பட்ட கலெக்ஷன் டிசைன்ஸு எல்லாமே நிறையா இருக்குது. நம்மள்ட்ட ஸ்டார்டிங் டாப் பார்த்தீங்கன்னா வெறும் 115 ரூபாயிலேருந்து இருக்குது. எல்லாமே அது ஹெவி குவாலிட்டி, குவாலிட்டி எல்லாமே சூப்பராக இருக்கும். நம்ம கடையை பொறுத்த வரைக்கும் குவாலிட்டியில் எந்த ஒரு காம்ப்ரமைஸும் இருக்காது. எனக்கு வந்து நிறைய இடத்துல நீங்கள் எடுத்திருப்பீங்க. ஒன் டைம் நம்ம கடையில் வந்து விசிட் பண்ணி பாருங்க, எந்த மாதிரி குவாலிட்டி என்ன ரேஞ்சில் வச்சிருக்கோம்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ பார்க்குற டாப்பும் பார்த்தீங்கன்னா அம்பர்லா டாப்பு தான். சைஸ் பார்த்தீங்கன்னா 3XL, 4XL, 5XL. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா வெறும் 480. குவாலிட்டி டிசைன்ஸ் எல்லாமே ரொம்பவும் சூப்பராக இருக்கும். நீங்கள் எத்தனை ட்ரிப் மிஷினில் போட்டாலும் இந்த பிரிண்டட்லாம் எதுவுமே போகாது. எனக்கு இது எல்லாமே ஃபாயில் பிரிண்ட் டாப் இது. அது மாதிரி ஃபேப்ரிக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்கின்னு வெளியே தெரியாது, டிரான்ஸ்பரண்டாக இருக்காது உங்களுக்கு வந்து. ஜிஎஸ்எம்லாம் பார்த்தீங்கன்னா ஹெவி குவாலிட்டி ஜிஎஸ்எம். அதே மாதிரி Tops வந்து ரொம்ப நேரம் யூஸ் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு பாடியோட அட்டாச் ஆயிரும், ஒட்டிருமோ அப்படிங்கிற ஃபீல்லாம் இருக்கும். அந்த மாதிரி Tops எதுவுமே கிடையாது. இது எல்லாமே ஹெவி குவாலிட்டி, குவாலிட்டி எல்லாமே ரொம்பவும் சூப்பராக இருக்கும். நம்ம Tops கலெக்ஷன் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் பார்த்தோம். நம்மள்ட்ட ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 115லேருந்து ஹெவி ரேஞ்ச் எல்லா ரேஞ்ச் வரைக்கும் நம்மள்ட்ட இருக்குது. இது எல்லாமே நீங்கள் பார்த்தது எல்லாமே வெறும் ஓரளவுக்கு சாம்பிள்ஸ் மட்டும் தான் காமிச்சிருக்கேன். இன்னும் புது கலெக்ஷன்லாம் நிறைய வர வேண்டியதும் இருக்குது. இப்போ ஆல்ரெடி நல்லா சூப்பராக போய்கிட்டு இருக்கு. ஆடி கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஆடி முடிய போகுது. அதனால வந்து ஆஃபர்லாம் போட்டு ரிடக்ஷன் ரேட்டில் நம்ம கொடுத்துருந்தோம். நம்ம கடையில் எப்போ பர்ச்சேஸ் பண்ணாலும் ரிடக்ஷன் ரேட்டில் தான் இருக்கும். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே மேனுஃபேக்சர் பண்ணுறோமோ டேரெக்டாக நாங்கள் போய் பர்ச்சேஸ் பண்ணுவோம். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா Nighty இன்னர் வேர் எல்லாமே எங்களோட பிராண்டு, நைஸ் ரேடிங்கிறது எங்களோட ஓன் பிராண்டு. குவாலிட்டி எல்லாமே ரொம்பவும் சூப்பராக இருக்கும். எதனால அப்படின்னா நீங்கள் நைட்டிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியாக விலை குறைவாக நல்ல தரத்தோட கொடுத்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கு முன்னாடி போட்டிருந்த வீடியோவில் நைட்டிலாம் ரொம்ப சூப்பர் ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. பெரிய பெரிய வியாபாரிலாம் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணி கொடுத்துருந்தீங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இன்னர் வேர் வீடியோ போட்டிருந்தேன், அதுவும் நல்லா ஃபுல் சப்போர்ட் பண்ணி கொடுத்துருந்தீங்க. அவங்களுக்கு எல்லாமே இந்த வீடியோ மூலயமா நான் ரொம்ப நன்றியாக சொல்லிக்கிறேன். எதனால அப்படின்னா நீங்கள் ஒவ்வொரு ட்ரிப்பும் எனக்கு சப்போர்ட் பண்ணுறனால என்னால் பார்த்தீங்கன்னா புது புது ஐட்டம் விலை குறைவாக நல்ல தரத்தோட என்னால் கொடுக்க முடியுது. நான் எப்படி என் வீட்டுக்கு பர்ச்சேஸ் பண்ணுறப்ப யோசிப்பனோ அதே மாதிரி தான் என்னோட மக்களுக்கும் வாடிக்கையாளருக்கும் நான் கொடுக்கணும்னு நினைக்கிற ரீசன் அதான். எனக்கு பார்த்துட்டு இது மாதிரி குவாலிட்டிலாம் நல்லா இருக்குது. ஸ்டார்டிங் வாங்கினவங்க எல்லாமே சின்ன லெவலில் வாங்கிட்டு சார் இது மாதிரி கடையெல்லாம் மிஸ் பண்ணிட்டேன், எனக்கு சரியாக டீட்டெயில் தெரியல அப்படிங்கிற லாஸ்ட் பட்சத்தில் தான் நம்மள்ட்ட வராங்க. அதனால தான் தொடர்ந்து நான் வீடியோ போடுறதுக்கு காரணமும் ரீசனாக தான் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட நல்ல பொருள் விலை குறைவாக நல்ல தரத்தோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம கொடுக்குற ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா எல்லா ஊருக்கும் போய் ரீச் ஆகணும், எல்லா மக்களுக்கும் பயனடையணும், நீங்களும் நல்லபடியாக வியாபாரம் பார்க்கணும், நீங்கள் கொடுக்குற கஸ்டமர்ட்டையும் பார்த்தீங்கன்னா நல்லா ரெஸ்பான்ஸ் வரணும் அப்படிங்கிறத சொன்னா நான் ஒவ்வொரு ட்ரிப்பும் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கு நான் ஒவ்வொரு ட்ரிப்பும் வீடியோ போடுறப்ப எல்லாமே எனக்கு நல்லா ஃபுல் சப்போர்ட் நல்லா ஆதரவு கொடுத்துருங்க. இந்த வீடியோவும் உங்கள் ஆதரவுத்தோடய நான் வந்துகிட்டு இருக்கேன். தொடர்ந்து உங்கள் ஆதரவு கொடுங்க.
சரிங்க சார். இப்போ லேடிஸ் இன்னர் வேர்னா என்னென்ன சார் லேடிஸ் இன்னர் வேர் வச்சிருக்கீங்க?
சார் லேடிஸ் இன்னர் வேரை பொறுத்த வரைக்கும் கிட்ஸ்ல இருந்து மென்ஸ்ல இருந்து உமன்ஸ்ல இருந்து எல்லா ஐட்டமும் வச்சிருக்கோம் சார். அது போக நம்மள்ட்ட Nighty இருக்கு, Tops இருக்கு, லெகின்ஸ் இருக்கு, பட்டேலா பேண்ட் இருக்கு. இது எல்லாமே கலந்து கூட உங்க கையில எவ்வளவு பட்ஜெட் இருக்கோ அந்த பட்ஜெட்ல பண்ணிக்கலாம் சார்.
ஓகே சார். இப்போ நம்ம கஸ்டமர் வந்து உங்கள்கிட்ட வந்து நேரடியாக பர்ச்சேஸ் பண்ணுறாங்க.
இப்போ வெளியூர் இல்லை அதர் ஸ்டேட் அப்படின்னா எப்படி சார் லாரி சர்வீஸ் இல்லை கொரியர் எப்படி சார் பண்ணி தருவீங்க?
சார் நேரில் வர முடிஞ்சவங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டு சார். நம்ம கடையும் பார்த்த மாதிரி இருக்கும், நம்ம எப்படி சர்வீஸ் பண்ணுறோம் அதையும் அவங்க தெரிஞ்சுக்கலாம். நேரில் வர முடியாதவங்களுக்கு நான் கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதன் மூலியமாக நம்மளை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டீங்க, உங்கள் ஊர் பேரை டைப் பண்ணி எங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன கலெக்ஷன் தேவை இருக்கோ அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நாங்கள் வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுவோம். அதை பார்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் வாட்ஸ்அப்பில் என்ன பார்க்குறீங்களோ அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்ட கலெக்ஷன் எங்களால் கொடுக்க முடியும். எனக்கு நாங்கள் வந்து ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால எங்களால் விலை குறைவாகவும் நல்ல தரத்தோடையும் கொடுத்துக்கிட்டு இருக்க முடியும். இதெல்லாமே பர்ச்சேஸ் பண்ணுறோம், எங்கள் கைக்கு எத்தனை நாளில் வரும், எப்போ கிடைக்கும், கொரியர் அனுப்புவீங்களா, டிரான்ஸ்போர்ட் அனுப்புவீங்களா, அந்த டவுட்டும் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் ஒரு வியாபாரியாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு 5000 ரூபாயிலேருந்து ஒரு 10,000 ரூபாய்க்குள்ள நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் வசதி நம்ம பண்ணி கொடுப்போம். அந்த டிரான்ஸ்போர்ட் வசதி பண்ணி கொடுக்குறப்ப பார்த்தீங்கன்னா அந்த டிரான்ஸ்போர்ட் உங்கள் ஊருக்கு வர சார்ஜஸ் வந்து நாங்களே ஃப்ரீயாக பண்ணி கொடுப்போம். நீங்கள் தஞ்சாவூராக இருக்கலாம், இல்லை திருப்பூர்லாம் இருக்கலாம், ஈரோடாக இருக்கலாம். மதுரையிலேருந்து நாங்கள் பண்டல் புக் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா அந்த டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் உங்களுக்கு நம்ம ஃப்ரீயாகவே பண்ணி கொடுப்போம்.
எவ்வளோ வரைக்கும் பர்ச்சேஸ் பண்ண டிரான்ஸ்போர்ட் ஃப்ரீ உங்களுக்கு?
5000 ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் வசதி பண்ணி ஃப்ரீயாகவே பண்ணி கொடுப்போம் சார். இது போக நீங்கள் கொரியரில் ஒரு கட்டு வாங்கி நாங்கள் சாம்பிள் பார்க்கணும், நம்ம கடையை பற்றி தெரியாது, பொருள் எப்படி வச்சிருப்பீங்கன்னு தெரியாது, கேட்ட பொருள் கரெக்டாக வருமா வராதா, இல்லை நீங்களா ஏதோ ஒன்று போட்டுருவீங்களா அப்படிங்கிற பேருக்கு நிறைய பேருக்கு டவுட்டாக இருக்கும். ஒரு ஐட்டம் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு 5 பீஸ் 10 பீஸ் வாங்குறீங்க அப்படின்னா கொரியர் மூலியமாகவும் பண்ணி கொடுப்போம். கொரியருக்கு உண்டான சார்ஜ் செப்பரேட்டாக நீங்கள் தான் கொடுக்கணும். 5000 ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் நம்ம டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறோம். நீங்கள் புதுசாக பார்க்குறவங்க இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு பார்த்து பயனடைகிறதுக்கு ரொம்பவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து ஆதரவு தேடி ஆதரவு கொடுத்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.